வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணில் கோட்டாபயவுக்கு எதிராக உயர்நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நாடாளுமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பம். பயத்தின் உச்சத்தில் நாமல், முகபாவனையை கவனிக்குமாறு வலியுறுத்தும் பிரதியமைச்சர். மீண்டும் மின்கட்டண திருத்தம், பரிந்துரைகள் சமர்ப்பிப்பு. ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி தொழிற்சாலையை ஆரம்பித்துள்ள அனுர அரசு, சாகர காரியவசம் குற்றச்சாட்டு. அட்டைப்பண்ணை தொடர்பில் சர்ச்சையான கருத்து, ஊழலில் ஈடுபடுகின்றாரா கடல் தொழில் அமைச்சர்? பாரிய புதைகுழிகளை தோண்டியெடுத்த விசாரணை, ஐநாவில் பிரித்தானியா வேண்டுகோள். நாமலுக்காக களமிறங்கியது புதுமுகம், பெரமுனவுக்குள் குழப்பம்.
தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க மற்றும் கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
காலநிலை மாற்றங்களினால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து பொதுமக்களை பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ள தவறினார்கள் என்று அவர்களுக்கு எதிரான உத்தரவொன்றை பிறப்பிக்குமாறும் அதன் ஊடாக பொதுமக்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறும் கோரியே குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சுற்றாடல் நீதி மையம் குறித்த வழக்கை தாக்கல் செய்துள்ள நிலையில் வழக்கு உயர்நீதிமன்றத்தில் மூன்று நீதியரசர்கள் கொண்ட அமர்வின் முன் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு தொடர்பான ஆட்சேபனங்களை தெரிவிக்க இரண்டு வார கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதுடன் வழக்கின் மேலதிக விசாரணைகள் எதிர்வரும் மார்ச் மாதம் பதிமூன்றாம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
செப்டம்பர் மாதத்தின் முதலாம் வாரத்துக்கான நாடாளுமன்ற அமர்வு தற்போது ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது.
இன்று தொடக்கம் எதிர்வரும் பன்னிரண்டாம் திகதி வரை நாடாளுமன்ற அமர்வு நடைபெறும் என்று நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இன்றைய அமர்வின் போது ஐக்கிய அரபு ராச்சியம் மற்றும் இலங்கைக்கிடையிலான வர்த்தக உடன்படிக்கை தொடர்பான வாக்கெடுப்பு நடைபெறவுள்ளது. குறித்த உடன்படிக்கை தொடர்பில் நாடாளுமன்றத்தில் விசேட பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட வேண்டும். அதற்கான இரண்டாம் வாசிப்பின் மீதான வாக்கெடுப்பு இன்று மாலை ஐந்து மணிக்கு நடைபெறவுள்ளது. அதற்கு முன்னதாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை ரத்து செய்வதற்கான சட்டம் மூலம் தொடர்பான உச்சநீதிமன்றத்தின் நிலைப்பாடு குறித்து சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்று நாடாளுமன்றத்தில் அறிவிக்க உள்ளார்.
ஊடகவியலாளர்கள் எழுப்பும் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச உச்ச பயத்தில் இருப்பதாகவும், எனவே அவரது முகபாவனையை கவனிக்குமாறும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார்.
கமரா அவரை காட்டும் போது அவர் வியர்த்து கொண்டிருப்பதையும் அவரது கண்களில் பயம் வெளிப்படுவதையும் நீங்கள் காணலாம். அந்த முகபாவங்கள் இருந்த போதிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தான் பயப்படவில்லை என்றும் தெரிவிக்கின்றார் என்று கருணாரத்ன ஒரு நிகழ்வில் உரையாற்றுகையில் தெரிவித்துள்ளார். மேலும் சமீபத்திய சம்பவங்கள் தொடர்பாக பல பிரச்சினைகள் வெளிப்படுவதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த நாடு போதைப்பொருள் கடத்தலில் தொடர்ந்து முன்னேறினால் நமது குழந்தைகளின் எதிர்காலம் அழிக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் ஒருவரின் பதவிக்காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட கைதுகள் பல சட்டவிரோத நடவடிக்கைகளை அம்பலப்படுத்தியதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அந்த நேரத்தில் போதைப் பொருட்களை பார்த்திராத அல்லது பயன்படுத்தாத இளைஞர்கள் கூட நியாயமற்ற முறையில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டனர் என்று நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் மூன்று மாதங்களுக்கான மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பரிந்துரை இலங்கை மின்சார சபையினால் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
கடந்த ஜூன் மாதம் பன்னிரண்டாம் திகதி இறுதியாக மின்சார கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது பதினைந்து வீதத்தினால் கட்டண திருத்தம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் மின்சார கட்டண அதிகரிப்பை மேற்கொள்வதற்கு இலங்கை மின்சார சபையின் தொழிற்சங்கங்கள் தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளன.
சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் சர்வதேச புலனாய்வு பிரிவு இலங்கைக்கு அறிக்கை சமர்ப்பித்ததா இல்லையா என்பதை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
போதைப்பொருள் விவகாரம் நாட்டின் தற்போதைய பிரச்சினையாக காணப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் நுவரெலியாவில் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி கைத்தொழிற்சாலையை ஆரம்பித்துள்ளது. கெகல்பத்ர பத்மி என்ற நபர் அண்மையில் கைது செய்யப்பட்டார். போலீஸ் மா அதிபர் உட்பட பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோர் இந்த கைதியை வரவேற்பதற்கு விமான நிலையத்திற்கு சென்றிருந்தார்கள். பாதாள உலக குழு உறுப்பினர் ஹெகல்பத்ரி பத்மி உள்ளிட்ட தரப்பினரை கைது செய்வதற்குரிய சிவப்பு பிடியாணையை இந்த அரசாங்கம் பிறப்பித்ததா அல்லது கடந்த அரசாங்கமா என்பதை வெளிப்படுத்த வேண்டும். இந்த நபர்களை கைது செய்வதற்குரிய சர்வதேச மட்டத்திலான சகல பணிகளையும் கடந்த அரசாங்கமே மேற்கொண்டது. போதைப்பொருள் குற்றச்சாட்டில் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட நபர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் செயற்பாட்டு ரீதியிலான அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை. ஆகவே கட்சியுடன் தொடர்பில்லாத நபரை வைத்து கட்சி மீது குற்றச்சாட்டுவது முறையற்றது. இந்த கொள்கலன்கள் தொடர்பில் சர்வதேச புலனாய்வு பிரிவு இலங்கைக்கு அறிக்கை சமர்ப்பித்ததா இல்லையா என்பதை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். இந்த கொள்கலன் விவகாரத்தில் அரசாங்கம் உண்மையை மூடி மறைக்கின்றது என்றார்.
கடலட்டை பண்ணை எல்லோருக்கும் வழங்குவோம், பயப்பட வேண்டாம் என்று கருத்து தெரிவித்த கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், நீங்கள் ஒன்றரை ஏக்கர் பண்ணை வைத்திருந்தால் அரை ஏக்கருக்கு அரசாங்கத்திற்கு பணம் கட்டினால் போதும் என்று தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் கடல் அட்டை பண்ணையாளர்களுடனான கலந்துரையாடலின் போது அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்த காணொலி வெளிவந்த நிலையில் பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஆட்சி காலங்களில் கடல் அட்டை பண்ணைகளுக்கு எதிராக சந்திரசேகரன் கருத்து தெரிவித்து வந்தார். தற்போது அமைச்சராக உள்ள நிலையில் சட்டவிரோதமாக கடல் அட்டை பண்ணைகளை மேற்கொண்டு வருகின்றவர்களை பாதுகாக்கும் பொருட்டும் அரசாங்கத்திற்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும் வகையில் கருத்து தெரிவித்தமையை காண முடிகிறது. கடந்த காலங்களில் சீனர்களின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் கடல் அட்டை குஞ்சு பொரிக்கும் நிலையம் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் அது பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியது. குறிப்பாக வடக்கு மக்களின் உணவு தட்டில் அடங்காத கடல் அட்டையை ஊக்குவிக்கும் முகமாக அமைச்சர் சந்திரசேகரன் செயற்படுவது சீனாவின் தூண்டுதலாக இருக்குமோ என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான ஒரு நிலையில் ஆழம் குறைந்த யாழ்குடா கடற்பரப்பில் பாரம்பரிய மீன்பிடியை நம்பி பல மீனவ மக்கள் வாழ்ந்து வரும் நிலையில் கடல் அட்டை பண்ணைகளை மீள ஏக்கர் கணக்கில் வழங்க முற்படுவது மீனவர்களின் வாழ்வாதாரத்தை அழித்து பல்தேசிய கம்பெனிகளை ஊக்குவிக்கும் செயற்பாடா என கேள்வி எழுப்புகின்றனர்.
இலங்கையில் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ள பாரிய புதைகுழிகளை தோண்டி எடுத்து அதனை சர்வதேச தரநிலைகளுக்கு ஏற்ப விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று பிரித்தானியா வலியுறுத்தியுள்ளது.
அத்துடன் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகரின் அண்மைய இலங்கை விஜயம் மற்றும் அறிக்கைக்கு பிரித்தானியா தமது நன்றியை தெரிவித்துள்ளது. குறித்த விடயம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமை குறித்து பிரித்தானியா வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மனித உரிமைகள் மற்றும் பொறுப்புக்கூறல் குறித்து அரசாங்கத்தின் உறுதிப்பாடுகளை வரவேற்கும் அதேவேளை உறுதியான மற்றும் நிலையான முன்னேற்றத்தின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்துவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனது அனைத்து நடவடிக்கைகளையும் நேரடியாக நாமல் ராஜபக்ச மீது மையப்படுத்தி பல்வேறு துறைகளில் தனது அதிகாரத்தை நிலைநாட்ட பாடுபட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த நடவடிக்கைகளின் சமீபத்திய நடவடிக்கையாக தேர்தல் அமைப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். கடந்த வாரம் இதுபோன்ற பல அமைப்பாளர்கள் நியமிக்கப்பட்டனர். கல்கமுவ தொகுதியின் அமைப்பாளராக ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவின் மகன் ஜொஹான் பெர்னாண்டோ நியமிக்கப்பட்டமை தொடர்பில் அரசியல் அவதானிப்புகள் சிறப்பு கவனம் செலுத்தியுள்ளனர். தற்போது நாமல் ராஜபக்சவிற்கு நெருக்கமான திஸ்ஸ குட்டியாராச்சியை ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக பல்வேறு நடவடிக்கைகளுக்கு ஜொஹான் பெர்னாண்டோவிற்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நாமல் ராஜபக்ஷ போட்டியிடுவது தொடர்பில் பல்வேறு காய் நகர்த்தல்களை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணில் கோட்டாபயவுக்கு எதிராக உயர்நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு. நாடாளுமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பம். பயத்தின் உச்சத்தில் நாமல், முகபாவனையை கவனிக்குமாறு வலியுறுத்தும் பிரதி அமைச்சர். மீண்டும் மின்கட்டண திருத்தம், பரிந்துரைகள் சமர்ப்பிப்பு. ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி தொழிற்சாலையை ஆரம்பித்துள்ள அனுர அரசு, சாகர காரியவசம் குற்றச்சாட்டு. அட்டைப்பண்ணை தொடர்பில் சர்ச்சையான கருத்து, ஊழலில் ஈடுபடுகின்றாரா கடல் தொழில் அமைச்சர்? பாரிய புதைகுழிகளை தோண்டியெடுத்த விசாரணை, ஐநாவில் பிரித்தானியா வேண்டுகோள். நாமலுக்காக களமிறங்கியது புதுமுகம், பெரமுனவுக்குள் குழப்பம்.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.